ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் காணப்போகின்றது. என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய வாக்குகளாக மாறும். துக்கத்தை அனுபவித்த நீ இனி சந்தோஷத்தை அதிக அளவு அனுபவிக்கப் போகின்றாய். நீ செல்லும் எல்லா இடங்களிலும் உனக்கு துணையாக நான் வந்து உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உடனிருந்து செய்து கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ மனதில் நினைக்கும் பொழுது எல்லாம் அந்த இடத்தில் என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைத்துவிடும். எதை எதிர்நோக்கி நீ இவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அந்த விஷயத்தை எந்த ஒரு கடினமும் இல்லாமல் சிரமமும் இல்லாமல் நான் உனக்கு கொடுத்து அருளுவேன். மனதிற்குள் நீ என்னை நினைத்தாலும் நாவார நீ என்னை அழைத்தாலும் உடனே உன் முன் வந்து நின்று உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து அந்த இடத்தில் உனக்கு ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்து விட்டுத்தான் செல்வேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்ற நாயகன் உன் முருகன் நான் தான். உன் வாழ்விற்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ரூபத்தில் வந்து உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை காண நான் உனக்கு உதவியாக இருப்பேன். எந்த ஒரு இடத்திலும் உன் சுய மரியாதையை நீ இழக்கக்கூடிய அளவிற்கு எப்பொழுதும் நான் உன்னை நிர்கதியாக விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இது நாள் வரை தலை குனிந்து பிறரிடம் கையேந்திய நிலை இருந்தது. இனி எந்த ஒரு அவசியமும் இருக்காது. நீ பிறருக்கு உன்னுடைய கரங்களால் வாரி வாரி கொடுத்து மகிழப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி சிறிதும் கவலை கொள்ளாதே. உன்னை குறை கூறுபவர்களை பற்றி சிறிதும் கவலை கொள்ளாதே. அவற்றையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தெளிவாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணீருக்கு பெருமளவில் உன் வாழ்வில் இடம் கொடுக்காமல் எப்பொழுதும் முன்னேற்றத்தை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய மனதை வலு நிறைந்ததாக மாற்ற வேண்டும். ஆர்ப்பாட்டமாக இருக்கக்கூடிய உன்னுடைய மனதை சற்று அமைதிப்படுத்தி எப்பொழுதும் தெளிவாக சிந்தனையை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். மௌனமாக இருந்து உனக்கான வெற்றியை நீ கொண்டாடி மகிழ வேண்டும். உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்கின்ற பொழுது நீ சந்திக்கின்ற இந்த இன்னல்களும் கூட நிரந்தரம் இல்லை என்பதில் கவனமாக இரு. என் அன்பு குழந்தையே, உயர்ந்த எண்ணங்கள் மட்டும்தான் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும். பிறருக்கு பயந்து பயந்து நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்தால் போதும், அத்தனையும் உன்னை தேடி தானாக வரும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நேர்மைக்கு நான் கொடுக்க போகின்ற பரிசு மிக பெரியது. நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இனி கைகூடி வருவதை பார்த்து மிகவும் மனம் மகிழ்வாய். வருத்தப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிந்து சந்தோஷத்தில் இனி உன்னுடைய மனமானது துள்ளும். நீ வேண்டியது எல்லாம் உனக்கு நடக்கத்தான் போகின்றது.
என்ன முடிவுதான் கிடைக்குமோ என்று நீ காத்திருந்த விஷயங்களில் எல்லாம் உனக்கு சாதகமான முடிவுதான் கிடைக்கும். எதை பற்றியும் அதிக அளவில் யோசித்து குழம்ப வேண்டிய அவசியமில்லை. உனக்கான முடிவு என்னுடைய அருளால் நன்மையாகத்தான் கிடைக்கும் என்று நம்பி நீ சந்தோஷமாக இரு. அடுத்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம். அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கக்கூடிய அதிசயங்கள் எனக்கு தெரியும். அதனால் தான் எப்பொழுதும் சந்தோஷமாக இரு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மிக பெரிய அளவிற்கு நன்மைகள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்க காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.